Friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சேரன், சோழன், நிலா ரெண்டு பேரும் டிவைஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப எமோஷனலாக இருக்காரு. சோழன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போய் நின்று அப்படியே ரொம்ப கண் கலங்கிட்டு இருக்காங்க. நிலா கிட்ட சோழன் சேரன் வந்து அந்த நேரத்தில் நீயும் சோழனும் சேர்ந்து வாழ்கிறத பற்றி யோசிக்கலாமேமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு நிலா வந்து அப்படிலாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப எமோஷனலாக பேசி பார்க்குறாங்க. அதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி நான் ஒரு தடவை கூட அவரை பார்க்கவே இல்லை, அவரும் என்னை அந்த மாதிரி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் சேரன் வந்து இல்லைம்மா சோழன் உன்னை வந்து விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல சொல்ல வராங்க. ஆனால் நிலா வந்து அதுக்கு டைமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே நிறையா கும்பலாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டால் நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி தான் டிவைஸ் வாங்கிட்டு இருக்காங்க, அதனால தான் குடும்பவியல் க அந்த கோர்ட்டில் வந்து நிறைய கும்பலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து அப்பயே பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வக்கீல் வராங்க, பேசுகிறாங்க, எல்லாம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அங்கே வந்து கூப்பிடுவாங்க, சொல்லு அவங்க பேர் கூப்பிட்டதுமே போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இடையில இடையில சோழன் வந்து எப்படியாவது இன்றைக்கி வந்து நம்ம அந்த கோர்ட்டுக்கு வந்தது வந்து திருப்பி வீட்டுக்கு போயிட மாட்டோமா, இந்த டிவைஸ் வாங்குற விஷயம் நின்று போகாதா அப்படிங்கிற மாதிரி பேசி பார்க்குறாங்க. நிலா ரொம்பவுமே உறுதியாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜும் கூப்பிட்டு கேட்டதுக்கப்புறம் எங்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜட்ஜும் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, இருந்தாலும் நிலா வந்து முடியவே முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ கவுன்சிலிங் அனுப்புகிறாங்க. இப்போ கவுன்சிலிங் போயாகணும் அப்படிங்கும்போது அங்கே ரெண்டு பேர் உட்காந்து வந்து சோ சோழன் நிலா கிட்ட பேசுகிறாங்க. முதல்ல ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சேர்ந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சோழன்கிட்ட பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் நிலா கிட்ட பேசுகிறாங்க. இப்படி பேசும்போது சோழன் வந்து இல்லை எனக்கு நிலா கூட சேர்ந்து வாழ விருப்பமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிலா எனக்கு அவங்க அவர் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுபடியும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு பேசும்போது இந்த மாதிரி அதாவது ஒரு கட்டத்தில் வந்து அவங்க நிலா கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்து பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு லைஃப் பிடிக்கலன்னா நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்து இல்லை எங்களுக்குள்ளார வந்து ஸ்டேட்டஸ் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு செட் ஆகலை, அதனால தான் நாங்கள் இந்த இடத்துக்கே வந்திருக்கோம், இல்லாட்டி நாங்கள் எதுக்கு இங்கே வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிலாவும் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. ஆனால் சோழன் தான் பாவம் ரெண்டு மூணு தடவை வந்து எங்களுக்கு சேர்ந்து வாழ விருப்பமாக இருக்குது விருப்பமாக இருக்குன்னு சொல்லி கிடைக்கிற இடத்துலலாம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் நிலா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னதுனால அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கையெழுத்து போட்டு எல்லாம் கொடுத்துட்றாங்க. இதோட பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி எமோஷனலாக சோகமாக லென்த்தியாக கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. அதான் உண்மையிலுமே ரொம்ப போரிங்காக ஆயிடுச்சு இன்றைக்கான எபிசோட்லாம் பார்க்குறதுக்கு. இவ்வளோ லென்த்தியாலாம் காட்ட வேண்டியதில்லை. அடுத்த வாரம் அப்படிங்கிற ஸ்டோரியில் பார்த்தோம்னா ரெண்டு பேரும் காஃபி ஷாப்பில் உட்காந்துருக்காங்க. அதாவது இதோட கண்டினியூவாக அப்போ பார்த்தோம்னா இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்கலாம்ல அப்படின்னு அந்த கேப்லையும் பார்த்தா சோழன் பேசுகிறாங்க. ஆனால் நிலா வந்து மூஞ்சே தான் காட்டுறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி இவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்க கதையில் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.